இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் தமிழ் சினிமாவில் முன்னணியில் இருக்கும் இயக்குனர்கள்.
வெற்றிமாறன் ஒரு திறமையான தமிழ் திரைப்பட இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். அவர் பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, அசுரன் போன்ற பல சிறந்த படங்களை இயக்கியுள்ளார். இவரது படங்கள் சமூக பிரச்சினைகளை எடுத்து செல்லும் படைப்பாகும்.
லோகேஷ் கனகராஜ் தமிழ் திரைப்பட இயக்குனர் ஆவார். இவர் இயக்கிய மாஸ்டர், கைதி, விக்ரம் ஆகிய திரைப்படங்கள் வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரும் வரவேற்பை பெற்றன. இவர் தற்போது
கூலி படத்தில் ரஜினிகாந்த் நடிக்கிறார். கதை விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை.
இவரது படங்களுக்கு திரைக்கதை, விரைவான கதைக்களம் மற்றும் அதிரடி காட்சிகள் சிறப்பாக அமைவது குறிப்பிடத்தக்கது.
கார்த்திக் சுப்பராஜ் ஒரு திறமையான தமிழ் இயக்குனர். தனித்துவமான கதைக்களம், விறுவிறுப்பான திரைக்கதை, நவீன இயக்கம் மற்றும் நினைவில் நிற்கும் கதாபாத்திரங்கள் அவரது படங்களின் அடையாளம். பீட்சா, ஜிகர்தண்டா, இரவி, மெர்க்குரி, பேட்டை, மகான் போன்ற படங்கள் அவரது குறிப்பிடத்தக்க படைப்புகள். அவர் தமிழ் சினிமாவில் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளார். ப. ரஞ்சித் ஒரு முக்கியமான தமிழ் திரைப்பட இயக்குனர். அவர் தனது படங்களில் சமூக பிரச்சினைகள், குறிப்பாக தலித் உரிமைகள் மற்றும் சமூக நீதி போன்றவற்றை வெளிப்படையாக கையாள்கிறார். ரஞ்சித் தனது படங்களின் மூலம் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தி திரைப்படங்கள் சமூக மாற்றத்திற்கு வழிவகுக்கும் என்ற நம்பிக்கையை வலியுறுத்துகிறார். மாரி செல்வராஜ் ஒரு திறமையான தமிழ் திரைப்பட இயக்குனர். சமூக விழிப்புணர்வு, சமூக அநீதிகள் மற்றும் பிரச்சினைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். கிராமப்புற வாழ்க்கையை யதார்த்தமாக சித்தரிக்கிறார். அவரது படங்களை பார்த்து அவற்றை ஆய்வு செய்வதன் மூலம் அவரது திறமைகளை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.